நான் வேணா இல்லாம இருக்கலாம், கண்டிப்பா இன்னொருத்தன் வருவான். நீங்க IPS படிச்சுட்டு வந்திருக்கீங்க, நான் IFS படிச்சுட்டு வந்திருக்கேன்.
சத்தியமங்கலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்.
20 லட்சம் ரூபாய் சரக்கு போச்சேடா.
சார், நான் மிலிட்டரியில ஒர்க் பண்ணுவேன்.
எஸ்ஐ ஒருத்தன் அடிச்சுட்டு ஸ்டேஷன்ல ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் சார்.
வேடிக்கை பாக்குறதுக்காக நிக்கிறீங்களா? நடு ராத்திரியில தன்னந்தனியா பயம் இல்லாம என்னைக்கு நடமாட முடியுதோ அந்த சுதந்திரத்தை காப்பாற்ற முடியாத இடம் இந்த போலீஸ் ஸ்டேஷன்.
நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ண முடியாது.
வீரபத்திரனை பிடிக்கிறதா என்னுடைய லட்சியம், உயிரோடவோ இல்ல பணமாகவோ.
நிலாவை பிடிக்க பச்சை பிள்ளைங்க ஆசைப்பட்ட மாதிரி என்ன பிடிக்க ஆசைப்பட்டிருக்கான். நீ தான் புதுச்சா வந்த ஆபீசரா?